ஹலோ வணக்கம் உறவுகளே. நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் கொக்கீஸ் செய்ய போகிறேன். கொக்கீஸ் செய்கிறதுக்கு இந்த கப்பால் இந்த டீ குடிப்போம், டீ குடிக்கிற டம்ளரால் அரை கப்பு அரை கப்பு வெள்ளை அரிசி ஊற போட்டேன். நான் வெள்ளை பச்சை அரிசி ஊற வச்சு ரெண்டு மணித்தியாலத்தால் கழுவி எடுத்துருக்கிறேன். இதை கிரைண்டரில் போட்டு அடித்து மாவை அடுக்கணும். இதுக்கு வெள்ளை மா, வெள்ளை கோதுமை மா, வெள்ளை கோதுமை மா, சீனி, சுவைக்கு உப்பு, தேங்காய் பால் இவ்வளவும் விட்டு கலரிங்கும் போட்டு செய்கிறது. செய்யக்க செய்முறையெல்லாம் காட்டுறேன். தேங்காய் பால் உடைச்சி கொஞ்சம் காய்ச்சிட்டு நல்லா ஆற விட்டு தான் குழைக்கிறது. அப்போ இந்த கொக்கி செய்கிற செய்வோம். இந்த அரிசியை முதல்ல அரைப்போம். இப்போ பாருங்கோ, இது வந்து அரை கப்பு அரிசியை எடுத்து அரைச்சால் இப்போ ஒரு கப் அரிசி அரிசிமா வந்துட்டுது. அரை கப் அரிசி போட்டால் அடிக்க மாவா வரைக்கும் ஒரு கப் ஆகிடும். இப்போ இதுக்கு ஒரு கப்பு அரிசி மா போடக்க இந்த கோதுமை மாவும் ஒரு கப்பு போடுறேன். கோதுமை மா ஒரு கப்பு போட்டாச்சு, ஒரு கப்பு போட்டிருக்கிறேன். இதுக்கு சுவைக்கு கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் உப்பு போடுறேன். இப்போ இதுக்கு வந்து சீனி, சீனி கொக்கீஸுக்கு கணக்காக போடுறது இல்லை, நான் கொஞ்சம்தான் போட போகிறேன். பாருங்க, ஒரு அரை கப்பு, இந்த அரை கப்பு எடுத்துருக்கிறேன். அரை கப்பு வரையில் ஆ அரை கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இதை நான் கிரைண்டரில் அரைச்சிட்டு போட போகிறேன். அரைச்சிட்டு போட்டால் கரைஞ்சிடும் கதியாக.
Anruf von null null drei
அரைச்சிட்டு காட்டுறேன். அரைச்சி போட்டு இந்த சீனியாக போடுறேன்.
Anruf von null null drei drei neun
போட்டுட்டு வடிவாக கலப்பேன்.
sieben vier sieben sechs acht.
கலந்துட்டு தேங்காய் பால், அந்த டின்னில் வந்த தேங்காய் பால் உடைச்சி கொஞ்சம் அடுப்பில் காய்ச்ச வேணும்.
Null
நல்லா காய்ச்ச தேவையில்லை, காய்ச்சிட்டு ஆற விடணும். நல்லா ஆறின அப்புறம் தான் குழைக்கலாம். ஏனென்றால் மாவிஞ்சோமெல்லோ. அப்போ அதால் ஆற விட்டுட்டு காய்ச்சி குழைக்க காட்டுறேன்.
இங்கே பாருங்க, இதுக்கு வந்து காய்ச்சி ஆற விட்டு நல்லா தேங்காய் பாலை நல்லா ஆற விட்டுட்டேன். இப்போ இதுக்கு குழைப்பம் ஊற்றி தேங்காய் பால் விட்டு குழைக்கிறது நல்ல டேஸ்டாக இருக்குது. கட்டிப்படாமல் குழைக்கும். இன்னும் விடணும். தேங்காய் பால் ஒரு டேஸ்டாக இருக்கும், வாசமாகவும் இருக்கும். கொக்கீஸு நல்லா கட்டி இல்லாமல் அடிக்கும். வடிவை அடிச்சுட்டு காட்டுறேன். இங்கே பாருங்க, கலர் க கரைச்சி வச்சுக்கிறேன். சிவப்பு கலராக விடுவான். இதுக்கு சிவப்பு கலர் விட்டுட்டேன். இதுக்கு வந்து மஞ்சள் கலர் விட போகிறேன். ஒருக்கா மற்ற கழுவோம். இதுக்கு வந்து மஞ்சள் கலர் பாருங்க, மஞ்சள் கலரும் விட்டுட்டேன். இப்போ வந்து எண்ணெய் கொதிக்க வச்சிருக்கிறேன். கொதிக்கட்டும் காட்டுறேன். இங்கே பாருங்க, இப்படி துவைக்க வேணும். மாவை துவைச்சி ஃபுல்லாக மூடக்கூடாது, மூடாமல் இப்படி துவைச்சிட்டு இப்படி போடணும். இங்கே பாருங்க, கொக்கீஸ் இங்கே மஞ்சள் கலர், இது மஞ்சள் கலரில் போடுறேன்.
மஞ்சள் கலரு. இது வந்து இது ஃபுல்லாக மூட மூடி துவைக்கக்கூடாது. மூடி துவைச்சா கலராது. இப்படி இந்த முக்காவாசியில் வேறத்தான் மாவை துவைக்கணும். இங்கே பாருங்க, இப்படி முக்காவாசியில் இங்கே பாருங்க, அப்படியே கலர். முதல்ல வந்து எண்ணெய் சட்டிக்கு அந்த அச்சை வைக்கணும். கொக்கீஸ் அச்சை எண்ணெய் சட்டிக்க வைக்கணும் சூடாக. சூடாயின அப்புறம் தான் எடுத்து எடுத்து போடணும். இங்கே இப்படி வைக்கணும். இங்கே இப்படி வச்சுட்டு தான் எடுத்து போடணும். இங்கே பாருங்க பாருங்க அப்படி கலருதாண்டு. இப்படி எல்லாத்தையும் செய்துட்டு காட்டுறோம். அப்புறம் சிவப்பு செய்யக்க இப்போ பாருங்க, ரோஸ் கலர், அதாவது சிவப்பு சிவப்பு போட்டேன் நான் ரோஸாக தான் வரும். இங்கே பாருங்க, அப்படியே வச்சு செய்கிறதா. முட்டை போட்டு செய்கிறது, முட்டையும் போட்டு செய்யலாம். நான் ஒரு நாளும் முட்டை போட்டு செய்கிறேன், நான் மரக்கறியாகத்தான் செய்கிறேன். நான் அதாவது முட்டை போடாமல் தேங்காய் பாலை விட்டு இப்படி செய்வேன். முட்டை போட்டு செய்கிறேன் இல்லை, முட்டை போட்டும் செய்யலாம். கலர் மாம் ஈஸியாக. எனக்கு இது ஈஸியாக கலரு. அரிசிமா வறுக்கிறேன், அப்படியே பச்சையாக அடிச்சிட்டு வெள்ளை மாவையும் கோதுமை மாவையும் போட்டு அப்படியே செய்கிறது தான். தேங்காய் பாலை ஆற விட்டுட்டு காய்ச்சிட்டு ஆற விட்டுட்டு அப்படியே குழைக்க சரி, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. எங்களோட மால் சாப்பிட்டுட்டு சொன்னால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்ட்டு. அப்போ எல்லாத்தையும் சுட்டுட்டு காட்டுரு. இங்கே பாருங்க, செய்து முடிச்சாச்சு. மஞ்சள் கலர், ரோஸ் கலரில். எந்த அச்சு வந்து ஸ்ரீலங்காவில் இருந்தாக்கா அனுப்பி விட்டவா. சின்ன அச்சு, இப்படி சின்ன பெரிய அச்சு அப்போ இல்லையா, அப்போ சின்ன நான் வேண்டி கொடுத்தவா. அதால் சின்ன தான் அந்த பூவல் வந்துச்சுது அந்த போட. அப்போ இதெல்லாம் செய்து முடிச்சிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்கோ, கமெண்ட்ஸ் போடுங்க. ஓகே, இத்துடன் இந்த வீடியோ முடித்து கொள்ளுகின்றேன். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய். கொக்கீஸ்.